நான் இன்றைக்கி உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மீஷோ ஆப் மூலம் நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீட்டில் இருந்தே நோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் மீஷோ ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம எப்படிலாம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் த்ரீ டைப்ஸ் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம எந்த மாதிரி சம்பாதிக்கலாம் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு உங்களோட ஹோம் பேஜ் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணலாம். ஸோ அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மேலே பார்த்தீங்கன்னா ரெஃபர் அண்ட் ஏர்ன் ஹண்ட்ரட் ருபீஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு தர ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்னு கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ரெண்டை நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ நீங்கள் அனுப்புகிற லிங்க் மூலமாக அவங்க வந்து மீஷோ ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆர்டர் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து க்ரெடிட் ஆகிடும்.